ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடி, ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடி, என் பாட்டிலே தாளமில்லை, என்ன சொல்லியும் குத்தமில்லை, அதை கேட்டு நீ ஓடி வந்து.
ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு. ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு. என் பாட்டில தாளமில்லை, என்ன சொல்லியும் குற்றமில்லை, அதை கேட்டு நீ ஓடி வந்து ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு. ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு.
மண்ணை விட்டு போனால் என்ன என்னுடைய மாந்தா. கண்ணை விட்டு போகாமலே காத்திருப்பேன் நான்தான். மண்ணை விட்டு போனால் என்ன என்னுடைய மாந்தா, கண்ணை விட்டு போகாமலே காத்திருக்கேன் நான்தான். இன்னும் சில நாள் தான் அழப்போறேன், கொஞ்சம் பொறு நானும் வரப்போறேன். நீ இன்றி நான் ஏது, நீ இன்றி நான் ஏது, நீ இன்றி
ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு. ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு. என் பாட்டில தாளமில்லை, என்ன சொல்லியும் குத்தமில்லை, அதை கேட்டு நீ ஓடி வந்து ஓ தென்றலே ஒரு பாட்டு பாடு.
உன்னுடைய பேரை என்றும் உள்ளத்தில நானே பச்சை குத்தி வச்சேனம்மா பட்டி வளர்த்தீனே. உன்னுடைய பேரை என்றும் உள்ளத்தில நானே பச்சை குத்தி வச்சேனம்மா பட்டி வளர்த்தேனே. கண்ணுறக்கம் ஏதோ நெடுநாளா
உன்னிடப்பு வாட்டும் கொடுவாளா.
தாங்காது தாங்காதே உன்னை என் ஜீவன் நீங்காதே. தாங்காது தாங்காதே உன்னை என் ஜீவன் நீங்காதே.
ஓ செல்டரி ஒரு பாட்டு பாடு, ஓ செல்டரி ஒரு பாட்டு பாடு. என் பாட்டில தாளவில்லை என்ன சொல்லியும் குத்தமில்ல, அதை கேட்டு நீ ஓடி வந்து ஓ செல்டரி ஒரு பாட்டு பாடு, ஓ செல்டரி ஒரு பாட்டு பாடு.
ஆண்டவா, நாங்கள் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? யார் உண்மை உணவிலாவது கல்மண் கலந்தோமா? அல்லது யார் நடக்கும் பாதையிலாவது முல்லை வாரி இறைத்தோமா? அப்படி இருக்கின்ற சமயத்திலே இப்பேற்பட்ட சதிகாரர்களின் சூழ்ச்சியால் நானும் என்னுடைய தங்கையும் ஆளுக்கு ஒரு திசையாக இருக்கின்றோம். என்னுடைய தந்தை அரண்மனையிலே இருக்கின்றார். அவரோ வயது முதிர்ந்தவர். என்ன செய்ய போகிறார்கள் என்று ஒன்றுமே தெரியவில்லை. நானும் என்னுடைய தங்கையை தேடி இந்த அடர்ந்த கனகத்தின் வழியாக ஓடி வருகின்றேனே. ஆனால் இது நேரம் வரைக்கும் என்னுடைய தங்கை காணவில்லையே. எனக்கென ஒரு துணை இருக்கிறாள் என்றால் என்னுடைய தங்கை மட்டுமே. என்னுடைய தங்கையை நான் எங்கு சென்று தேடுவேன் என்று ஒன்றுமே புரியவில்லையே இறைவா. ஆண்டவா, நான் ஒரு ராசி இல்லா ராஜா, என் வாசத்தில் இல்லை இதுவரை ரோஜா.
நான் ஒரு ராசி இல்ல ராஜா, என் வாசத்துக்கில்லை இதுவரை ரோஜா.
நான் ஒரு ராசி இல்லா ராஜா என் வாசத்தில் இதுவரை ரோஜா ஆயிரம் பாடட்டு மனதி,
ஆயிரம் பாடட்டும் மனதி,
ஆயிரம் பாடட்டு மனதி, என் ஆசைக்கு இல்லை உதவி.
நான் ஒரு ராசி இல்ல ராஜா, என் வாசத்துக்கில்லை இதுவரை ரோஜா.
காணவில்லை பலரிந்த வேறானே
நான் ஒரு ராசி இல்ல ராஜா, என் வாசத்துக்கில்லை இதுவரை ரோஜா.
Hi bro. கரடிக்குப்பம் நாடகம்.
என் கதையை எழுதிவிட்டேன், முடிவினிலே சுகமில்லை. முடிந்தவரை வாழ்ந்துவிட்டேன், மனதினிலே சாந்தி இல்லை. தோல்விதானை எழுதட்டும் வரலாறு, உனக்கென இனிமேல் யார் எழுதட்டும் வரலாறு, உனக்கென இனிமேல் யார்
நான் ஒரு ராசி இல்லா ராஜா, என் வாசத்துக்கில்லை இதுவரை ரோஜா, என் வாசத்துக்கில்லை இதுவரை ரோஜா.
ஆண்டவா, நானும் என்னுடைய தங்கையை இந்த ஒத்தையடி பாதையாகவே தேடிக்கொண்டே வருகின்றேனே.
Praise Lord.
ஆனால் இது நேரம் வரைக்கும் என்னுடைய தங்கை எங்கே இருக்கிறாள் என்று ஒன்றுமே புரியவில்லை. சரி, இன்னும் சிறிது தூரம் சென்று பார்க்கலாம். சென்று பார்த்தால் என்னுடைய தங்கை எங்கே இருக்கிறார் என்று தெரிந்துவிடும். அப்படி இருக்கின்ற சமயத்தில் இன்னும் சற்று தூரம் தெரிந்து பார்ப்போம்.
என்ன இது, நாட்டுக்கு அருகாமல் வந்துவிட்டோம். தங்கை வெளியே இருப்பாள் என்று பார்த்தால் இதுவரை நாட்டு உள்ளே சென்று பார்க்கலாமே. ஆண்டவா,
யார் நீங்கள்? இந்த அடர்ந்த கானகத்திலே என்னுடைய தங்கையை தேடிக்கொண்டு செல்கின்ற சமயத்திலே எனக்கு எதிர்பட்டு ஓடி வந்து நிற்கிறேன். யாரையா நீங்கள்?
நானும் நாட்டு ஏழ்மை குடியில் பிறந்தவன்.
ஆமாம், இந்த அன்பு இளஞ்சிட்டு நாடகம்
எனது பெயர் சந்தோஷ்.
ஏழ்மை குடியில் பிறந்தவனா?
மன்றத்தின் நாடகர்கள்
அப்படி என்றால் என்னுடைய தங்கையின் பார்வைக்கு மலர் கொண்டு வர சென்றவன் நீயா?
கண்டிப்பா மாறிக்கிறாங்க.
நான் தான் சென்றேன் ஐயா. உண்மைதான் ஐயா. அப்படியே நீங்கள் யார்?
நான் நான் யார் தெரியுமா?
யார் ஐயா?
நீ கொண்டு வருகின்றாயே இந்த மலர், இந்த மலருக்கு சொந்தக்காரி என்னுடைய தங்கை அல்லவா?
மலர். அப்படியா
அவருடைய அண்ணன் நான்.
ஐயா? அப்படி என்றால் உங்களுடைய தங்கை அறியாமல் தான் உங்களுடைய தங்கையும் இருப்பாள். நான் பார்க்க புறப்படலாம்.
அப்படியாகட்டும், இருவருமே சென்று பார்க்கலாம். புறப்பட்டு வா.